வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருட்பாவில் ஆறாம் திருமுறையில் வள்ளலார் ஐயா அவர்கள் இயற்றிய அருள் விளக்க மாலை அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். ஆஹ் நம்ம பூக்களால மாலை தொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம் இல்லையா, அது போல பாக்களால மாலை தொடுத்து, அதாவது பாடல்களாலேயே மாலை தொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பிப்பதாக இந்த பாடல்கள் இருக்கும். மொத்தம் இதுல நூறு பாடல்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதமான பாடல்கள். இதுல இருந்து ஒரு பாடலை பார்ப்போம். நமக்கெல்லாம் இறைவனை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு இல்லையா? கடவுளை பார்க்கணும்ப்பா, எப்படிதான் இருப்பாரு கடவுள், என்னென்ன எத்தனையோ விதமான கடவுளை சொல்றாங்களே, அதுல யார மாதிரி இருப்பாரு, எப்படி இருப்பாரு, இப்படியெல்லாம் நமக்கு எவ்வளவோ சிந்தனைகள் வரும். கடவுள் எங்க இருக்காரு, கடவுள் எங்க இல்ல, எல்லாமே கடவுள் தான். எல்லாமே அவர் அவர்தான், இறைவன் தான். எல்லாமாகவும் இங்க நிறைஞ்சிருக்கிறது இறைவன் தான். அப்படி தான் அனுபவித்த அந்த உணர்வுகளை நான் எங்க எதை அனுபவிச்சாலும் அங்க கடவுளை தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு இந்த பாடல் அவர் குறிப்பிட்டிருப்பாரு. கோடையிலே இலைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, தருநிழலே, நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தன்றிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மின்காற்றில் விளை சுகமே, சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே எனை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசை என் அலங்கல் அணிந்தருளே. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. தருணா மரங்கள், மரம். கோடையிலே இளைப்பாற்றி, இந்த கோடை காலத்துல நல்ல வெயில் காயுது, மதிய நேரம் அப்படியே வேர்த்து விறுவிறுக்க அந்த அந்த வெயில்ல நடந்து வரோம். அப்ப போய் அப்படியே ஒரு மரத்து நிழல்ல போய் நின்னா எப்படி இருக்கும் அந்த மரம், அது நீதான் இறைவா, அந்த நிழலு நீதான். அங் அங்க அப்படி ஒரு சுகம் இருக்கு இல்லையா, அப்பாடா அப்படின்னு ஒரு சுகத்தை அடையிற இல்லையா, அந்த சுகமும் நீதான் இறைவா, எல்லாமே நீதான். ஓ அந்த வெயில்ல இருக்கும்போது தான் அந்த நிழலோட அருமை தெரியும். இதே போலதான் நம்ம வாழ்க்கையில கூட நிறைய துன்பங்கள் வரும். துன்பம் வரல அப்படின்னா இன்பத்தோட அருமை தெரியாது இல்ல. இந்த கஷ்டம், ஆஹ் அந்த கஷ்டத்துல இருந்து அந்த மீண்டு வந்து அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போதுதான் அந்த அந்த நல்ல நிலைமையோட அருமையே தெரியும்.
இப்போ இந்த துன்பம், இந்த கஷ்டங்கள் இதெல்லாம் நமக்கு அந்த இன்பத்தோடைய அருமையை புரிய வைக்கிறதுக்காக தான் இறைவன் இப்படி படைச்சிருக்கிறார். ஓ ஏற்பட்ட அந்த வெயில்ல நீ அந்த நிழலா எனக்கு வரையே, அது நீதான் இறைவா. அந்த மரமும் நீதான், அந்த நிழலும் நீதான். அப்போ நான் அடையக்கூடிய அந்த ஒரு நிம்மதி, ஒரு சுகம், இதெல்லாமே நீதான் இறைவா. ஆண்டவரே, நிழல் கனிந்த கனியே, அதாவது அந்த நிழல்லே அந்த மரத்திலே பழக்கிற பழுக்கிற அந்த பழம் எவ்வளோ டேஸ்டா இருக்கும்ல. நம்ம அந்த கடையில வாங்குற பழத்தை விட அந்த மரத்திலே பழு நல்லா, அதாவது நிழல்ல கனிந்த கனியாம், நல்லா நிழல்லே கனிஞ்ச கனி எவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். எவ்வளோ அது சாப்பிடும்போது அதை அனுபவிக்கிறோம் இல்லையா, எவ்வளோ நல்லா இருக்கு. அப்பா இறைவா, எப்படியா படைச்ச இத, எப்படிதான் படைச்ச, என்ன டேஸ்ட். ஐயோயோ, ஒவ்வொரு வாயும் இந்த மாம்பழம்லாம் இருக்கும். ஒரு சில ஒரு சில மாம்பழங்கள்லாம் சாப்பிடும்போது ஐயோ அப்பா, அத அப்படியே அதுலயே அப்படியே லயிச்சிரும். அதை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ அந்த டேஸ்ட் யார்? அது நீதான், அது நீதான் ஆண்டவரே. அவ்வளவு டேஸ்டான ஒரு கனியே, நிழல் கனிந்த கனியே, சாப்பிடும்போது நான் உன்னதாங்க தரிசிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே. இந்த காட்டு பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா அங்க நிறைய ஓடைகள் இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப சுவையா இருக்கும். இதுவே ஒரு அருவி தண்ணி ஆகட்டும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். அதை குடிக்கும் போதே அவ்வளவு அப்படியே இனிமையா அப்படியே சில்லுன்னு இருக்கும் இல்லையா? இப்படி இருக்க தண்ணியே நீதான், அந்த தண்ணி கூட நீதான். நம்ம கூட ரொம்ப தாகத்துல இருக்கிறோம், தண்ணியே கிடைக்கல, அப்ப அது ரொம்ப தாகத்துல இருக்கிறோம். இப்ப தண்ணி கிடைக்கும் பாருங்க, அமிர்தம். ஏதாவது சொல்லுவாங்க தண்ணீரை பூலோக அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்ப அனுபவிக்கலாம் அப்படின்னா, அந்த தண்ணியே கிடைக்காம அப்படியே தாகத்துல நாக்கு வறண்டு அந்த தண்ணியை குடிக்கும் போதுதான் அதை அனுபவிக்க முடியும். அவ்வளோ சுவையா இருக்கும் அந்த தண்ணி, அது எந்த தண்ணியா இருந்தாலும் சரி. இப்போ அந்த தண்ணீரா இருக்கிறதே நீதான் இறைவா. இறைவா, ஒரு உணவு கூட எடுத்துக்கங்களேன், அந்த உணவு ஏதோ நீங்க பூமிக்கு போறீங்க, கொஞ்ச நாள் போய் வாழ்ந்துட்டு வாங்க, ஏதோ இருக்கிறத சாப்பிட்டு வாங்க அப்படின்னு கடவுள் நம்மளை விட்டுறல. எத்தனை விதமான காய்கறிகள், எத்தனை விதமான சாப்பாடு, அப்பா இறைவா! இது அது ஒவ்வொன்றும் அதை சாப்பிடும்போது ஒவ்வொன்றும் அதை அனுபவிச்சு இறைவன் இறைவன் தான் அப்படின்னு ஒவ்வொன்னுத்துலயும் நம்மளால அனுபவிக்க முடியும். ஒவ்வொன்னுத்துலயும் இறைவன் தான் இருக்கிறாரு. ஓ, அதை உணர்ந்தாதான் தெரியும், அதை உணரணும். அது ஜீசஸ் சொல்லுவாரு, என்னை ருசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. ருசித்து பாருங்கள்லாம் நம்ம டேஸ்ட் பண்றது டேஸ்ட் பண்றது இல்லை, நம்மளே அதை உணர்ந்தாதான் தெரியும். அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். கடவுள் ரொம்ப கருணைப்பா, ஜீசஸ் எவ்வளவு அன்பு தெரியுமா அப்படின்னு நம்ம சொன்னா புரியாது. நீங்க அதை உணர்ந்தாதான் தெரியும். உங்க அனுபவமா அதை உணரணும். இப்ப ஒவ்வொன்னுத்துலயும் கடவுளை உணர்ந்தாதான் தெரியும். எல்லாத்துலயும் கடவுள் நிறைஞ்சிருக்கிறாரு. உகந்த தன்றிடை மலர்ந்த சுகந்த மனமலரே, நல்ல ஒரு இடத்துல அப்படியே அஹ் அழகா பூத்திருக்கிற நல்ல மனம் வீசக்கூடிய மலரே, அந்த மலரே நீதான் இறைவா. எவ்வளோ அழகா இருக்கிற நீ, என்னென்ன கலர்ல இருக்கிற நீ, எல்லாமே நீதானே. ஒரு மல்லிப்பூல பாத்தீங்கன்னா யாருப்பா இதுக்கு இந்த இவ்வளோ சென்ட் அடிச்சு விட்டது அப்படின்னு இருக்கும். என்ன மனம் ஒரு மல்லிப்பூல. எத்தனை விதமான மலர்கள், எத்தனை விதமா இது அது கணக்கே கிடையாது. அவ்வளவு நிறம், அவ்வளவு கலர். யாரு கொடுத்தது இதுக்கெல்லாம்? இதெல்லாம் ஏன் படைச்சாரு, எதுக்கு படைச்சாரு? இது இதெல்லாம் எல்லாருமே இது ரசிக்கிறதே கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம ரசிச்சு உணர்றதுக்கு தான். இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னு இதெல்லாம் உணர்ந்தாவே நமக்கு தெரிஞ்சிரும். ரொம்ப அதிசயம். நம்ம இந்த உலகத்துல ஏழு அதிசயம் இருக்கு, எட்டு அதிசயம் இருக்குன்னு நம்மலாம் படிக்கிறோம். இயற்கையில ஒவ்வொண்ணுமே அதிசயம்தான். ஒரு பூவை யாரு பூக்க வைக்கிறா? ஒவ்வொரு செடிக்கு பக்கத்துலயும் யாராவது உட்கார்ந்து அதை பூக்க வைக்கிறாங்களா? அது எப்படிதான் பூக்குது? அதுக்கு எப்படிதான் அந்த கலரு எப்படி வருது? என்னென்ன விதமான கலரு! அது நம்மளே உருவாக்குனா கூட அவ்வளவு அழகா ஒரு கலர் வராது. அது இயற்கையாகவே எப்படி க கடவுள் இவ்வளோ கலரை கொடுத்திருக்கிறாரு.
ஒவ்வொன்றும் ரசிச்சுனா அது டீப்பா நம்ம சிந்தனை போய்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஆழ்ந்துருவோம். இறைவனை ஒவ்வொன்னுத்துலயும் நம்ம தரிசிக்க ஆரம்பிப்போம். அந்த உணர்வு நமக்கு வரும். ஒவ்வொன்னுத்துலயும் கடவுள் இருக்கிறாரு, அந்த உணர்வு நமக்கு வரும். இதுதான் சத்விசாரம் அப்படின்னு சொல்றாரு. இறைவனை பத்தி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, எல்லாத்துலயும் இறைவனை பாக்குறது. அடுத்து மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே. அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அழகா ஒரு அந்த காத்து அப்படியே அப்படியே மெல்லிசா வந்து நம்மள அப்படியே தழுவிட்டு போகும். அப்படி இருக்கும் நமக்கு. அதுவும் இந்த நல்லா வேர்த்து விறுவிறுத்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் காத்து வந்தா அப்பா இவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு அவ்வளோ சுகமா இருக்கும். மென் காற்றில் விளை சுகமே, அந்த சுகமே நீதானே எப்பா, அந்த காற்றும் நீதானையா, சுகத்தில் உறும் பயனே, அந்த பயனும் நீதான். என்னை தொடச்சி விடுறியா, நான் இவ்வளோ வேர்த்து இருக்கிறேன், ஐயோ என் குழந்தை இவ்வளோ வேர்த்து போயிருக்கு அப்படின்னு எனக்கு காத்து வந்து என்னை தொடச்சி விடுதா, காத்தா வந்து என்னை தொடச்சி விடுறியா இறைவா. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா. ஆடையா இருக்கிறது, நம்ம போட்டிருக்கிற ஆடையா இருக்கிறது யாரு? கடவுளாம். அப்போ நான் போட்டிருக்கிற ஆடையா என்ன நீ கல்யாணமே பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா. இப்போ நம்ம உடையெல்லாம் போட்டிருப்போம், எந்த உடையா இருக்கட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள ஆழ்ந்து போகணும்னா என்ன இருக்கு? நூலு எல்லாமே, ஒவ்வொரு நூலு ஒவ்வொரு நூலு ஒவ்வொரு நூலு சேர்க்கப்பட்டதான ஒரு ஆடையா மாறுது. இப்போ நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு ஆடை அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி நம்ம பா நம்ம ஆடையா தெரியுது, அதுக்குள்ள இருக்கிற நூல் நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒரு ஏதோ ஒரு பூவு, இது தண்ணி, இது இப்படிதான் நம்ம பாக்குறோம். இதுக்குள்ள இருக்கிற அந்த மூலம் என்ன, அந்த எப்படி ஆடைக்கு மூலமா அந்த நூல் இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குள்ள இருக்கிற மூலம் என்ன? இறைவன், கடவுள், ஆண்டவர். எல்லாத்துலயும் அவர் தான் இருக்கிறாரு. இப்போ ஒவ்வொன்னுத்துலயும் நம்ம பார்க்க பார்க்க பார்க்கணும்னு நினைச்சிட்டா எல்லாத்துலயும் கடவுளை பார்க்கலாம், எல்லாத்துலயும் தரிசிக்கலாம். பொதுவில் ஆடுகின்ற அரசே, பொதுவுலதான் இருக்கிறாரு, பொதுவுலதான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, பொது எல்லாத்துலயும் பொதுவா இருக்கிறாரு.
எந்த ஒரு மதமோ ஒரு ஜாதியோ எதையுமே சார்ந்தவர் கிடையாது. இப்ப இவங்க தான் இவங்கள சார்ந்தவங்க, அவங்க ஆஹ் அவரை பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அவரு. நீ எவ்வளோ பெரிய பாவியா இருந்தா என்ன, நீ எவ்வளோ பெரிய நல்லவரா நல்லவனா கூட இருந்தா என்ன, எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே பொதுவா இருக்கக்கூடியவர், எல்லாத்துக்குமே பொதுப்பா. இப்பேற்பட்ட என் அரசே, என் இறைவா, என் அலங்கல் அணிந்தருளே. அலங்கல், அலங்கல்னா மாலை. இப்படி நான் பா பாட்டாலே உனக்கு மாலை தொடுத்திருக்கிறேன், இந்த மாலையை அணிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம எல்லாத்துலயும் இறைவனை தரிசிக்கலாங்க. ரசிக்கணும், முதல்ல நின்னு ரசிங்க. அந்த உலகம் ஓடிக்கிட்டே இருக்கு, ஏன் ஓடுது எதுக்கு ஓடுதுன்னே புரியல. நின்னு ரசிங்க. ஒரு செடியை ரசிங்க, ஒரு ஒரு பூவை ரசிங்க, ஒரு ஒரு தும்பியை ரசிங்க, ஒரு ஒரு செடி, ஒரு கொடி, மரம், எல்லாத்துலயும் இறைவன் தான் இருக்கிறாரு. அப்துல் கலாம் ஐயா அவர் குடியரசு தலைவரா ஆனதுக்கு அப்புறம் கூட தினமும் ஒரு மணி நேரம் இந்த செடிங்கள் கிட்ட எல்லாம் பேசுவாராம். செடி கொடி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருப்பாராம். எவ்வளோ பெரிய அறிவாளி, விஞ்ஞானி. ஆனா அந்த அவருக்கு தெரியுது, அதை உணர்றாரு, அதுக்கு உயிர் இருக்கு, அதுக்கு ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னு அவர் உணர்ந்தாரு. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் உணர்வு இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் சாட்சாத் இறைவன் தான் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம உணரணும். நிறைய பேருக்கு ஏன் இங்க எதையுமே ஒரு நேசிக்க ஒரு அனுபவிக்க தெரியல, ஒரு பா ரசிக்க தெரியல. ஏன் ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஆண்கள் கிட்டே ஆகட்டும் ஒரு பெண்கள் கிட்டே ஆகட்டும் ரெண்டு பேருக்குமே பொதுவான என்ன இருக்குன்னு தெரியுங்களா? அறிவுங்கிற ஆண் தன்மையும் மனதுங்கிற பெண் தன்மையும் இருக்கு. இது ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. அதுதான் இந்த ஆஹ் சிவசக்தி ஐக்கியம். அதாவது வலப்பக்கம் சிவன், இடப்பக்கம் சக்தி. இப்போ இதுதான் அந்த தத்துவமே. இதான் ஆண்கள் கிட்டே ஆகட்டும் பெண்கள் கிட்டே ஆகட்டும் இந்த ரெண்டு தன்மையும் இருக்கு. ஆண் த அறிவாகிய ஆண் தன்மையும் இருக்கு, மனமாகிய பெண் தன்மையும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இப்போ ஆஹ் ஆண்கள் பொதுவாக இந்த அறிவை சார்ந்தே இருப்பாங்க அதிகமா, பெண்கள் மனதை சார்ந்து இருப்பாங்க. ஏன்னா அது மனதிற்கான ஆஹ் பெண் தன்மைக்கு மனது, ஆண் தன்மைக்கு அறிவு அப்படிங்கிறதால பெண்கள் மனதை சார்ந்தே இருப்பாங்க. இப்போ ஒரு மழை வருது அப்படின்னா இந்த மனமாக்கிய இந்த பெண் தன்மை, ஐ மழை வருது அப்படின்னு சொல்லும். இது ஆண் ஆனந்தா, ஐயோ மழை வருதா, எப்படி வேலைக்கு போறது, என்ன பண்றது அப்படின்னு எப்பவுமே இந்த அறிவை சார்ந்தே இருப்பார்கள். ஒரு நல்ல ஒரு தோட்டம், நல்லா நல்ல கலர் கலரா வெரைட்டி வெரைட்டியா பூ இருக்கு. நல்ல ஒரு தோட்டத்துல போய் போய் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பெண் போனானா, என்னெல்லாம் விதவிதமா பூ இருக்கே, கலர் கலரா இருக்கே அப்படின்னு அந்த இதை ரசிப்பா. இதுவே ஒரு ஆண் போனானா, இதுக்கு என்ன விதை போட்டிருப்பாங்க, இது எத்தனை ஏக்கரா இருக்கும், இப்படி மனதை சா இது அறிவை சார்ந்தே தான் அவங்க யோசிப்பாங்க. இப்போ ஒரு பெண் மனதிலிருந்து யோசிக்கிறான். இப்ப இதுல ஐயா எப்படி எழுதியிருக்காரு பாத்தீங்களா? ஆஹ் ஆடையிலே என்னை மணந்த மணவாளா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் யாரு? அவர் தலைவன், நான் தலைவி. இப்ப தன்னை தலைவியா பாவிச்சுதான் எழுதியிருக்கிறாரு. இப்போ இப்படி ரசிக்கணும் அப்படின்னா மனதை கொண்டுதான் ரசிக்க முடியும். அதனால மனதை திறங்கள், மனதுல இருந்து தான் யோசிக்க முடியும். இப்போ பொதுவா ஒரு ஒரு கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பு உருவாக்கி வச்சுட்டாங்க. அஹ் ஆண்கள்லாம் இப்படிதான் இருக்கணும், ஆண்கள் அழவே கூடாது, ஆண்கள் வந்து எப்பவுமே பணிஞ்செல்லாம் போகக்கூடாது, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கட்டமைப்பு அவங்க உருவாக்கி வச்சதால எப்பவுமே அறிவை சார்ந்தே தான் அவங்க யோசிக்கிறாங்க. இப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. மனதை மனதை திறங்க, மனதுல இருந்து பாருங்க. எங்க அறிவை யூஸ் பண்ணணும், எங்க மனதை திறக்கணும்னு இருக்கு. ஒரு இயற்கை பாக்குறீங்களா, அதை மனதுல இருந்து பாருங்க, மனசுல இருந்து பாருங்க, அதை ரசிங்க. அப்படி அதனாலதான் ஆஹ் மகான்கள்லாம் பெண்ணா பாவிச்சுக்குவாங்க தானே. அப்பதான் அந்த அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு அன்பு, ஒரு காதல் ஒரு பெண்ணுக்கு தான் அந்த அது அதிகமா அந்த எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அந்த மனதுல இருந்து தான் அது வெளியே வரும். ஆண்கள் மனதை பூட்டி வச்சுக்கிறாங்க, அவங்க எல்லாமே அறிவால யோசிக்கிறாங்க. அதனால மனதை திறங்கள், மனதுல இருந்து ஒரு இயற்கை பாக்குறீங்களா, மனதால பாருங்க. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.